வந்து வெற்றி தான், ஒரு வெற்றி பெற்றுட்டாருன்னா உடனே அவரை நோக்கியே ஓடுவாங்க. ரெண்டு படம் தோல்வி அடைஞ்சிச்சுன்னா அவரை யாரும் கண்டுக்கிற மாட்டாங்க.
ம்.
நல்ல நல்ல இசையமைப்பாளர்கள்லாம் இங்கே இருக்கிறாங்க, எத்தனையோ இசையமைப்பாளர் இருக்கிறாங்க.
கண்டிப்பா.
இப்போ சமீபத்தில் கூட இந்த ரகுநந்தன் ஒரு இசையமைப்பாளர், அவரை பற்றி நிறைய இடத்துல நானும் பேசியிருக்கிறேன்.
ம், ம், ம். ம், ம்.
ரொம்ப ஒரு ரீரெக்கார்டிங்காக இருக்கட்டும், சாங்காக இருக்கட்டும், ரொம்ப ஒரு நேட்டிவிட்டியோடு இருக்கும், லைவாக இருக்கும். இந்த அயோத்தி படம்லாம் பண்ணியிருந்தார், நிறைய படங்கள் கொடுத்துருக்காரு. ஆனால் இவர் தானா தெரியாது தெரியாது யாருக்குமே. நீர்ப்பறவை, அயோத்தின்னு பெரிய பெரிய வெற்றி படங்கள்லாம் கொடுத்துருக்காரு.
அந்த அளவுக்கு வெளியில வரல.
பட் அவர்லாம் வந்து பெருசாக வந்து மக்கள் வந்து போய் சேர மாட்டேங்குது அவருக்கு.
ம், ம்.
ஒரு பெரிய படத்தில் aniruth ஃபிக்ஸ் ஆகிட்டாருன்னா உடனே அவர் பக்கமே போகிறது, பயங்கர பிஸியாக இருக்கார். அப்படிங்கும்போது வாய்ப்புகளில் உள்ள ஆட்களே நீங்கள் இன்றைக்கி ஆடியோ ரைட்ஸ் பெருசாக இல்லை. அப்படி இருந்தும் கூட ரீ ரெக்கார்டிங் எல்லாரும் ஒரே மாதிரி தான் பண்ணுறாங்க. பட் ஒரு அந்த நேமுக்காக பிஸ்னஸ்க்காக ஒரு வெற்றி பெற்றோடனே உடனே அவங்கள்ட்டே போய் குமிறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, நல்லா வாங்கி வச்சுக்கிட்டு பத்து படம் பதினஞ்சு படம் பண்ணுறதுனால அதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம் எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ணி கையில் போட்டு கொடுத்துட்றாங்க. பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆச்சு. ரெண்டு வருஷமாக இதை தான் ஒட்டிக்கிட்டு இருந்தீங்களா அப்படிங்கிற மாதிரி தான்.